எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இரங்கல் தெரிவிக்க ஈரான் தூதரகம் சென்ற ஜனாதிபதி ரணில். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ரணில் அதிரடி முடிவு. யாழில் நேர்ந்த துயரம், திடீரென மயங்கி விழுந்த நபர் மரணம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. மின்சார கட்டணத்துக்கு உடனடியாக தீர்வு அவசியம், சயித் கோரிக்கை. இந்தியாவிலும் புதிய வகை கொரோனா, மக்களுக்கு விடுவிக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
கொழும்பிலுள்ள ஈரான் தூதரகத்துக்கு சென்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் திடீர் மரணத்துக்கு தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். தூதரகத்துக்கு சென்ற ஜனாதிபதியை இலங்கைக்கான ஈரான் தூதுவர் கலாநிதி அலி ரீசா டெல்கோஸ் உள்ளிட்ட பணிக்குழாம் வரவேற்றது. ஈரான் ஜனாதிபதியின் மறைவை குறித்து ஈரான் தூதுவர் உள்ளிட்டோருடன் கலந்துரையாடிய ஜனாதிபதி அங்கு வைக்கப்பட்டிருந்த குறிப்பேட்டில் இரங்கல் குறிப்பேட்டை பதிவேற்றிருந்தார். பின்னர் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் திடீர் மரணத்துக்கு ஈரான் அரசாங்கத்திற்கும் அந்நாட்டு மக்களுக்கும் தனது இலங்கை அரசாங்கத்தினரும் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் இவ்வருடத்தில் குறிப்பிடப்பட்ட காலத்தில் நடத்தப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். அமைச்சரவை கூட்டத்தில் ஜனாதிபதி இதனை தெரிவித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் எனவும் நிதி ஏற்கனவே ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் ஊரலு கிழக்கில் மோட்டார் சைக்கிள் சென்று கொண்டிருந்த ஒருவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். ஊரலு பிள்ளையார் ஆலயத்துக்கு அருகே நேற்று இந்த துயரச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நாற்பத்தி எட்டு வயதுடைய சிங்கரத்தினம் சசிகுமார் என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மரண விசாரணைகளை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் திடீர் மரண விசாரணை அதிகாரி நா பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். தரம் ஐந்து மாணவர்களுக்காக நடத்தப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான அறிவிப்பை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி பரீட்சைகள் செப்டம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பரீட்சைக்கான விண்ணப்பங்களை எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரை இணைய வழி ஊடாக சமர்ப்பிக்க முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. நீர்த்தேக்கங்கள் அனைத்திலும் நீர்மட்டம் உயர்வடைந்ததுடன் நீர்மின் உற்பத்தி அதிகரித்துள்ள நிலையில் மின்சார கட்டணத்துக்கு உடனடி தீர்வினை பெற்றுத் தருமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கோரிக்கை விடுவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த இருபதாம் திகதிக்குள் நீர்மின் உற்பத்தி முப்பத்தி ஒரு வீதமாக அதிகரித்ததுடன் நீர்மின் உற்பத்தி நிலையங்கள் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ளது. இதன் காரணமாக மின் உற்பத்தி அதிகரிப்பின் பலனை மக்களுக்கு வழங்க வேண்டும். இந்நிலையில் மின்சார அலகு ஒன்றின் விலையை குறைப்பதற்கான முன்மொழிவுகளை சமர்ப்பிக்குமாறு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மின்சார சபைக்கு அறிவித்துள்ளன குறிப்பிட்டுள்ளார்.
உலகச் செய்திகள்.
சிங்கப்பூரில் தற்போது பரவ தொடங்கியுள்ள புதிய வகை கொரோனா இந்தியாவில் சில பகுதிகளில் பதிவாகியுள்ளதால் பொதுமக்களை முகக்கவசம் அணிந்து கொள்ளுமாறு தமிழக சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இந்தியாவில் புதிதாக முன்னூற்றி இருபத்தி நான்கு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இதில் இருநூற்றி தொண்ணூறு பேருக்கு கே பி இரண்டு வகை கொரோனா பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் முப்பத்தி நான்கு பேருக்கு கே பி ஒரு வகை கொரோனா பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக மேற்கு வங்காளத்தில், ராஜஸ்தான், உத்தரகாண்டில் கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் அச்சமோ பதட்டமோ தேவையில்லை எனவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்வது சிறந்தது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முதியவர்கள், கர்ப்பிணிகள் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இரங்கல் தெரிவிக்க ஈரான் தூதரகம் சென்ற ஜனாதிபதி ரணில். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ரணில் அதிரடி முடிவு. யாழில் நேர்ந்த துயரம், திடீரென மயங்கி விழுந்த நபர் மரணம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. மின்சார கட்டணத்துக்கு உடனடியாக தீர்வு அவசியம், சயித் கோரிக்கை. இந்தியாவிலும் புதிய வகை கொரோனா, மக்களுக்கு விடுவிக்கப்பட்டுள்ள அறிவித்தல்.